Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியில் அமெரிக்காவில் வரலாறு காணாத அளவிற்கு ஜனநாயகம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. 40 வருடங்கள் காணாத வீழ்ச்சி, எதேச்சாதிகார போக்கில் ஆட்சி. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கண்காணிப்பகத்தினுடைய அறிக்கை வெளியானது. அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் நேற்று நீண்ட நேரம் தொலைபேசி வழியாக பேச்சு, கசப்பும் வெறுப்பும் இனிப்பும் கலந்த உரையாடல். ஈரான் விவகாரத்தில் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பது ஜியின் கேள்வி. அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட திட்டம் தான் என்ன? ஜி தெரியாத விடயங்கள் எதுவும் அமெரிக்காவிடம் கிடையாது. இதனால் காரசாரமான பேச்சு. டொனால்ட் ட்ரம்பினுடைய மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்பது ஒரு வடிகட்டிய பொய் என்று அவருடைய MAGA அணியில் முன்னணி உறுப்பினராக பணியாற்றிய மரியோரி ட்ரெய்லர் சிரிப்பு குற்றச்சாட்டு, வேண்டியவர்களுக்கு பதவி கொடுக்கும் ஒரு நாடகம் என்று கூறுகின்றார். ICE அமெரிக்காவில் தப்பான குடியேற்றவாதிகளை பிடித்து வெளியேற்றும் போலீஸ் பிரிவு மினிசோட்டாவில் இருந்து 700 படைகளை பின்வாங்கியது. அங்குதான் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக போராட்டம் நடைபெறுகின்றது. இது முக்கிய திருப்பம் அடி. டொனால்ட் ட்ரம்ப் மௌனம். அமெரிக்கா அடுத்து என்ன செய்ய போகின்றது? உலக நாடுகளினுடைய கேள்விக்கு பதிலில்லாமலே பேசிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவை நோக்கி பலவேறு கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன, மனித உரிமை கழகம் உட்பட. சட்டமுரணாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை கைது செய்து நாடு கடத்துவேன் என்று ரிப்பப்ளிக்கன் கட்சியினருக்கு டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதிக்கு அமைவாக அவர் பெருந்தொகையானவர்களை வெளியேற்றி இருந்தாலும் அவரால் அனுப்பப்பட்ட ICE என்கின்ற படை பிரிவினர் மிக மோசமான முறையில் கலவரங்களை அடக்கிய காரணத்தினால் அவர்களுக்கான எதிர்ப்பு அமெரிக்காவினுடைய மினிசோட்டா பகுதியில் வளர்ந்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டது தெரிந்தது. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ICE படை பிரிவினருடைய தலைவராக நியமிக்கப்பட்ட டாம் கோமன் ஸ்தலத்திற்கு விரைந்து விவகாரங்களை ஆராய்ந்த பின்னர் 3000 படைகள் அங்கு தேவையில்லை, 700 படைகளை திருப்பி அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டதன் பின்னதாக 700 பேர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது அல்ல இங்கு முக்கியம். இனிமேல் அங்கிருக்கும் மாநில அரசுடன் பேசாமல் எந்த நடவடிக்கைகளையும் ICE முன்னெடுக்க கூடாது என்பதிலும் இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கின்றது. ICE படைப்பிரிவு தாங்கள் வானத்தில் இருந்து குதித்தவர்கள் போல குதித்து யாருடைய அனுமதியும் இல்லாமல் அமெரிக்க பொதுமக்களையே சுட்டு தள்ளிய பொழுதும் பெருந்தொகையானவர்கள் மீது தாக்குதலை நடத்தி இருப்பதும் மிகப்பெரிய வன்முறையாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இவர்கள் பின்வாங்கப்பட்டது டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்களுக்கு ஓர் அடியாகவே இருக்கின்றது. நேற்று சீன அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்களில் முக்கியமான விடயமாக பேசப்பட்டது ஈரான் போர் தொடர்பாக அடுத்து அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது. அமெரிக்கா பெருந்தொகையான படைகளை கொண்டு வந்து குவித்து வைத்துக் கொண்டு இப்பொழுது பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றது. பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. ஆனால் அமெரிக்கா தாக்குதலை நடத்த வேண்டுமா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்கு முன்னர் சீனாவினுடைய கருத்து என்ன என்பதை அறிய வேண்டும். இது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. சீனாவின் அனுமதியை இந்த இடத்தில் பெறுவது கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. தைவான் சீனா போர் தொடர்பாக இரண்டாவதாக பேசப்பட்டிருக்கின்றது. தைவான் மீது சீனா தாக்குதல் நடத்துமா இல்லையா? தைவானை சீனா தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? கிரீன்லாந்து விவகாரம் என்ன என்பது குறித்தும் பேசியிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு தீர்வென்ன? ரஷ்யா உக்ரைன் மோதல் பேச்சுவார்த்தைகள் ஏறத்தாழ தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றன. இதனுடைய அடுத்த கட்டம் ரஷ்யா பெரும்போரை ஆரம்பிக்க போகின்றது. அணுகுண்டு தடை ஒப்பந்தத்தில் இருந்தும் சற்று முன்னர் விலகி இருக்கின்றது. இது குறித்தும் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக சீனா அமெரிக்காவிடம் இருந்து ஆயிலை இறக்குமதி செய்வது தொடர்பாக பேசியது மகிழ்ச்சியானதாக இருந்ததாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஜி ஜின்பிங்குடன் தன்னுடைய பிரத்யேக உறவு நன்றாகத்தான் இருக்கின்றது என்றும் மற்ற விவகாரங்களில் தான் பிரச்சனை இருக்கின்றது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். தான் மேலும் 3 ஆண்டு காலம் பதவியில் இருப்பேன் என்றும் அதுவரை ஜி ஜின்பிங் அங்கு பதவியில் இருப்பார் என்பதனால் அவருடன் பகைத்த அரசியல் செய்ய முடியாது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். நாம் இருவரும் நல்ல தீர்வுகளை இணைந்து எட்டி தொடுவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை எழுதுவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா மீது விதித்த தடைகளும் அழுத்தங்களும் கணிசமான அளவு குறைந்திருக்கின்ற நிலையில், இந்தியாவுடனான ஒப்பந்தம் முடிந்த நிலையில் இனி அமெரிக்காவுடன் ஓர் ஒப்பந்தத்தை செய்வது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு லாபகரமானது என்ற நிலையில் ஒரு காலடியை முன்னால் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் டொனால்ட் ட்ரம்பிற்கு எச்சரிக்கை. டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சியும் அவர் தன்னிச்சையாக எடுக்கின்ற முடிவுகளும் ஒரு தனி மனித எதேச்சாதிகாரம் போல அந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை தவறான தவறான மிக தவறான பாதை நோக்கி கொண்டு செல்லுவதை அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். கடந்த 40 வருடங்களில் இல்லாத அளவிற்கு அமெரிக்காவில் ஜனநாயகம் வீழ்ச்சியடைந்து தனி மனிதர்கள் தீர்மானிக்கின்ற இடத்திற்கு அது சென்று கொண்டிருக்கின்றது. உதாரணமாக அமெரிக்க அதிபருடைய உத்தரவில் வந்திருக்கின்ற ICE படைப்பிரிவினர் பெருந்தொகையானவர்களை நாடு கடத்தி இருக்கின்றார்கள். எந்த விதமான காரண காரியமும் இல்லாமல் சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக மனித உரிமைகளுக்கு முரணாக நடந்திருக்கின்றார்கள். அதை தவிர அமெரிக்க மக்கள் உட்பட அங்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது படுகொலை உட்பட பல வன்முறைகளை செய்திருக்கின்றார்கள். இவைகள் ஜனநாயகம் அல்ல, எதேச்சாதிகாரத்தினுடைய அடையாளங்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் மீதான எச்சரிக்கை குறிப்பாக இந்த ஆண்டிற்கான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய அறிக்கை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. ICE படைப்பிரிவினர் தேவையற்ற வன்முறைகளை செய்திருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இவர்கள் இதன் மூலமாக காணப்போவது என்ன? மிரட்டல் ஒன்றை விடுவதற்கான இவர்களுடைய நாடகம் ஜனநாயகத்திற்கு முரணானது என்பது அதனுடைய கருத்தாகும். அதை தவிர மெர்ஜோரி ட்ரெய்லர் அமெரிக்க அதிபரனுடைய MAGA make America great அகெயினில் முன்னணி பெண்மணியாக பிரச்சாரங்களை செய்தவர். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புடன் அவருக்கு முரண்பாடு இருக்கின்றது. MAGA என்பது ஒரு வடிகட்டிய பொய் என்றும் அதை ஒரு போலியான பேராக வைத்துக் கொண்டு அதற்கு பின்னால் அமெரிக்காவை பயன்படுத்தி தனக்கு வேண்டியவர்கள் உறவினர்களுக்கு சிறந்த பதவிகளை வழங்கி அதிகார சுகத்தில் வாழ்வதற்கான ஒரு வழிமுறையை அல்லாமல் அது உண்மையில் அமெரிக்காவை உலகின் முதலிடத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு முயற்சி அல்ல. இப்படியான பாதையில் செல்லுவோமாக இருந்தால் அமெரிக்கா முதலிடத்திற்கு செல்ல முடியாது என்பதை புரிய வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய எதிரணியாகிய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் சவுத் சூமர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரிப்பப்ளிக்கன் கட்சி என்ற தன்னுடைய கட்சியை தனியாக பிரித்து அதற்கென்று ஒரு தேசியவாதத்தை உருவாக்கி கடும்போக்கு தேசியவாத கொள்கையை அமுல் செய்து தேர்தலை எதிர்கொள்ள முயற்சி எடுக்கின்றார். 15 பிராந்தியங்களில் வெற்றி பெறுவதற்கு ஏற்ப இந்த தேசியவாதத்தை அவர் முன்னெடுத்து செல்லுகின்றார். இது மிக மோசமான தவறான செயல் என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அமெரிக்க அதிபர்கள் யாருமே இப்படியான செயலை செய்தது கிடையாது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அதை செய்கின்றார் என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய CIA மற்றும் அத்தனை உளவு பிரிவுகளும் அந்த நாட்டில் நடைபெறுகின்ற தேர்தலை சரியான முறையில் நடப்பதற்கு ஊர்ஜிதம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் ICE படைப்பிரிவினரை மாநிலங்களில் நிறுத்தியதும் இதுபோன்ற செயல்களை செய்வதும் அவர் அடுத்து வர இருக்கின்ற தேர்தலில் தான் தோல்வியடையாமல் இருப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார் என்று டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் PSD மூலரனுடைய கட்டுரை ஒன்று வெளியானதும் அதை இதே செய்தியில் நாங்கள் தந்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.